ಸಂಸಾರ ಚಕ್ರದಿಂದ ನಿಜರ ಧಾಟಿಪ ಪರಮಹಂಸ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟಕೃಷ್ಣ நமோ நமஹ.
குருப்யோ நமக. பரமகுருப்யோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களை தமிழ் விளக்கம் அப்படிங்கிறதுல இது 218வது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்த வேண்டிய அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இந்த தடவை வந்து பிரசன்ன வெங்கடதாசர் அவருடைய ஆராதனை, அதை முன்னிட்டு அவரை போற்றி விஜயதாசர் எழுதிய ஒரு பாடலைத்தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அச்சுதன மெச்சி பிரசன்ன வரப்படத ஆச்சாரிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாரியர கண்டே அப்படிங்கிற ஒரு விஜயதாசருடைய பாடல், அதை தான் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதாவது நிறைய பேருக்கு ஆச்சரியம், பிரசன்ன வெங்கடதாசரை போற்றி விஜயதாசர் பாடியிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி. ஆமா, ரெண்டு பேருமே சமகாலத்தவர்கள். அதாவது இவருடைய பிரசன்ன வெங்கடதாசர் இருக்கிறார்களே, அவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1680லிருந்து 1752. விஜயதாசருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா 1682லிருந்து 1755. அதாவது விஜயதாசரை விட 2 வருடங்கள் மூத்தவர் நம்முடைய பிரசன்ன வெங்கடதாசர். ரெண்டு பேரும் சமகாலத்தவர்கள். ஒருவரை ஒருவர் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்பொழுது சந்திக்கும் பொழுது பிரசன்ன வெங்கடதாசருடைய பாடல்களை கேட்டு, அவருடைய ரச்சனைகளை கேட்டு மனம் மகிழ்ந்து விஜயதாசர் ஒரு பாடலை இயற்றுகிறார். அதுதான் இந்த பாட்டு. இந்த பிரசன்ன வெங்கடதாசர் அப்படிங்கிறவர் எந்த ஏரியா பார்த்தீங்கன்னா, அவர் வந்து பிறந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பாகல்கோட், அதாவது பெல்காம் பக்கத்தில் வர்றது பாகல்கோட்டுங்கிற இடத்துல தான் அவர் பிறந்தார். ஆனால் இவங்க ஃபேமிலி ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பீஜாப்பூர் அருகில் இருக்கிற காக்கண்டிக்கி அப்படிங்கிற ஒரு இடத்தை சேர்ந்தவர்கள். அங்கே ஒரு அருமையான ஒரு அக்ரஹாரம் இருக்கிறது, ரொம்ப பிரசித்தி பெற்ற அக்ரஹாரம். அங்கிருந்து பல பண்டிதர்கள் தோன்றினார்கள். மகிபதி தாசர் போன்ற தாசர்கள் தோன்றிய இடம் அது. ஆனால் பீஜாப்பூர் சுல்தான் ஆட்சி காலத்திலே அங்கு அவர்களால் வாழ முடியவில்லை. அந்த கொடுமையை தாங்காமல் அங்கிருந்து அவர் இடம் பெயர்ந்து பெல்காம் ஜில்லா அந்த பாகல்கோட்டுக்கு வருகிறார்கள். அப்படி வந்தவர்கள் ஒருவர் தான் வந்து நரசப்ப காக்கண்டிக்கி அப்படிங்கிறவர். அதாவது ஊர் பெயரை பின்னாலே சேர்த்துக் கொள்வார்கள் அவர்கள். நரசப்ப காக்கண்டிக்கி அப்படிங்கிறவர் வரார். அவருடைய மனைவி பெயர் லக்ஷ்மி பாய். இவர் ஒரு சிறந்த வேத பண்டிதர். ராமாயணம், மகாபாரதம், பாகவதங்களிலே சிறந்து விளங்கியவர். புரோகிதம் செய்து கொண்டிருந்தார், பிரவச்சனங்கள் செய்து கொண்டிருந்தார், எல்லாம் செய்து கொண்டிருந்தார். எவ்வளவு வருமானம் வருகிறதோ அதை வைத்துக் கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இவர்கள் அந்த திருப்பதி ஸ்ரீனிவாசனின் மிகவும் இந்த பக்தர்கள் அவர்கள். அவ்வளவு பக்தி அவர்களுக்கு அந்த திருப்பதி ஸ்ரீனிவாசனின் மேலே. அவர்களுக்கு ஒரு மகன், அவர் பேர் வந்து ராகவேந்திரான் பேர். அவர் வந்தும் இவரை போலவே வேத பண்டிதனாக ஆகிறார். சர்வமூல கிரந்தங்களை கற்கிறார். ராமாயண மகாபாரத பாகவதங்களிலே தேர்ச்சி பெற்று அவர் பிரவசனம் செய்யும் அளவுக்கு வருகிறார். அவர் வந்து புரோகிதமும் செய்து கொண்டிருக்கிறார். இவர்களுக்கு அந்த ராகவேந்திரனுக்கு பிறகு வெகு காலம் கழித்து அவருடைய முதுமை சமயத்தில் ஒரு மகப்பேறு உண்டாகிறது.
அதுதான் நம்முடைய பிரசன்ன வெங்கடதாசர். இவர்கள் தான் நான் சொன்னேன் இல்லையா, அவர்கள் வந்து அந்த ஸ்ரீனிவாசரன் பக்தர்கள். அவங்க என்ன பண்றாங்க, இது வந்து இந்த சந்ததி வந்து அந்த ஸ்ரீனிவாசனே கொடுத்த பிரசாதம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு அவருக்கு வெங்கண்ணா அப்படின்னு பெயரை சூட்டி வளர்க்கிறார்கள். அவருக்கு ஒரு 6 வயது ஆகும் பொழுது உபநயனமும் செய்து வைக்கிறார்கள். ஆனால் இந்த நேரத்தில் இருவருக்கும் உடல்நிலை மிகவும் மோசமாகிறது. யாருக்கு? நம்ம நரசப்ப காக்கண்டிக்கும் அவருடைய மனைவியான லட்சுமிபாய்க்கும். அவர்களுமே இறந்து விடுகிறார்கள். இந்த பையன் சிறு பையனாக ஒரு 6-7 வயது இருக்கும் பொழுதே அந்த தம்பதியர் இறந்து விடுகிறார்கள். அந்த ராகவேந்திரனும் இந்த வெங்கடனும் அனாதையாகி விடுகிறார்கள். அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களாம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி இவங்க எப்படியோ வாழ்க்கையை நடத்துகிறார்கள். அப்போ அங்கே இருக்கிறவங்களாம் சொல்றாங்க, ராகவேந்திரனை கூப்பிட்டு நீ ஒரு மனம் புரிந்து கொள், அப்போதான் வந்து உன்னுடைய தம்பியும் பார்த்து கொள்ளலாம், உன்னுடைய வாழ்க்கையும் நடக்கும்னு சொல்றாரு. இவரும் காவேரம்மா அப்படிங்கிற ஒரு ஏழ்மை அந்தனுடைய மகளை மணக்கிறார். ஆனா அந்த அம்மையார் இருக்கிறார்களே, அவர் அவ்வளவு நல்லவர் கிடையாது, அவர் கொஞ்சம் கொடுமையானவர். என்ன ஆகுது, நம்ம ராகவேந்திரர் வந்து எப்பொழுதுமே பக்கத்தில் இருக்கும் ஊர்களுக்கெல்லாம் சென்று புரோகிதம் செய்து கொண்டு பொருளீட்டுவதிலேயே குறியாகி இருக்கிறார். தம்பியை பற்றி கவனித்துக் கொள்வதில் அவர் எந்த ஒரு குருகுலத்திலும் சேர்க்கவில்லை பாடம் கற்பதற்காக. இதை பயன்படுத்தி கொண்ட காவேரி அம்மா என்ன செய்கிறார், நம்முடைய வெங்கண்ணனிடம் மாடு மேய்க்க அனுப்புவது, வீட்டு வேலையை செய்து கொள்வது, பாத்திரங்களை கழுவ சொல்வது, துணி துவைக்க சொல்வது, இது போன்ற வேலைகளை வாங்க சொல்லி அவர்களுக்கு கல்வி கற்க விடாமல் அவரை வேலை வாங்கி கொண்டே இருக்கிறார். ஸோ இப்படியாக வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு முறை வெயிலிலே சென்று அந்த மாடுகளை மேய்த்து விட்டு வெங்கடன் வீட்டுக்கு வந்து அந்நியாரிடம் ஒரு மோர் கேட்கிறார். அதற்கு அவர் இவரை கடிந்து கொண்டு அவமானப்படுத்துகிறார். அது மட்டும் இல்லாமல் கழனியை கொண்டாந்து ஊத்துறார். அப்போ வரும்போது இவருக்கு வந்து மனம் வெறுத்து விடுகிறது. என்ன பண்றாரு, மனம் வெறுத்து வீட்டை விட்டு வெளியே கிளம்பி விடுகிறார். படிப்பறிவு இல்லை, ஒன்றும் இல்லை, அப்படி வராரு. வரும்போது ஒரு பஜனை பண்டிகை என்ன பண்றது, திருப்பதிக்கு போய் கொண்டிருக்கிறது. அதனுடன் சேர்ந்து கொண்டு திருப்பதிக்கு சென்று விடுகிறார். அங்கேயே அந்த இறைவனை தரிசித்துக் கொண்டு அங்கே கிடைக்கும் பிரசாதங்களை சாப்பிட்டு கொண்டு அந்த பஜனைகளை ஈடுபட்டு பாடல்களை பாடிக்கொண்டு அங்கேயே காலம் கொடுக்கிறார். தினமும் அவர் வந்து என்ன பண்ணுவாரு, அந்த ஸ்ரீனிவாசனை போய் தரிசனிப்பார். அங்கு வேண்டுவார், எனக்கு உன்னுடைய சுரூப தரிசனம் வேண்டும், நிஜரூப தரிசனம் வேண்டும் சொல்லிட்டு தினமும் அவனைய வந்து மனமுறை வேண்டிக் கொள்வார். அங்கேயே வெளியிலே வந்து அமர்ந்து தியானம் செய்வார். அப்படியே திருப்பதியை சுற்றி இருக்கிறவங்களை, திருமலா சுற்றி இருக்கிற இடங்களில் இருந்து கொண்டு தியானம் செய்து கொண்டு காலத்தை கிடைக்கிறார். இப்படியே ஒரு 6-7 ஆண்டுகள் செல்கிறது. அதற்கு பிறகு ஒரு நாள் என்ன ஆகுறதுன்னா, எப்பொழுதும் போல அந்த இறைவனை இவர் வந்து மனமுறி வேண்டிக் கொள்கிறார். அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு ரொம்ப இதாயிடுது, மனசு இதாயிடுது. என்னப்பா இவ்வளவு நாளா உன்னை நான் வேண்டிக்கிறேன், உன்னுடைய நிஜரூப தரிசனம் எனக்கு கிடைக்கவில்லையே என்று மனமுறை வேண்டிக் கொண்டு அங்கேயே மூர்ச்சையாகி விடுகிறார். அப்போ அந்த ஸ்ரீனிவாசனம் மனமிறங்கி இவருக்கு தரிசனம் கொடுத்து ஒரு நாக்கை வெளியிலே எடுத்து அதுல வந்து பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிற பீஜாட்ச மந்திரத்தை எழுதி, இனிமேல் நீ வந்து படிப்பறிவு இல்லாதவன் அல்ல, நீ ஒரு பண்டிதனாகிறாய், நீ வந்து இந்த பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிற அங்கீதத்தை வைத்துக்கொண்டு ஒரு தாசனாகி கீர்த்தனைகளை ஏற்றி பெரிய புகழ் பெறுவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதித்து போயிடுறார். அதற்கப்புறம் இவருடைய வாழ்க்கையே மாறிவிடுகிறது. இவர் பிரசன்ன வெங்கடதாசராகி மிகவும் புகழ்பெற்றவராகிறார். அதுதான் பிரசன்ன வெங்கடதாசருடைய ஒரு கதைன்னு சொல்லலாம். இவரும் நிறைய அற்புதங்களை கூட நிகழ்த்தி இருக்கிறார். நிறைய பாடல்களை ஏற்றிருக்கிறார், நிறைய சுலாதிகளை ஏற்றிருக்கிறார், நிறைய அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார். அதாவது ஒரு முறை இவருக்கு வந்து எண்டிகேரி தேசாயின்னு ஒருத்தர் வந்து இவருக்கு நிலங்களை பரிசளிக்கிறார், தானமாக கொடுக்கிறார். அந்த நிலத்தை என்ன பண்றாரு, ஒரு உழவனுக்கு எங்கன்னா துளசிகிரி அப்படிங்கிற ஊர்ல அந்த இடத்துல என்ன பண்றாரு இவர், அந்த நிலங்களை ஒரு உழவனுக்கு என்ன கொடுக்குறாருனாக்கா இது கொடுக்குறாரு, லீசு கொடுக்குற மாதிரி கொடுத்து நீ உழுதுக்கோ, வந்ததுல எனக்கு பாதி கொடுத்துருன்னு சொல்றாரு. அவரும் பெற்றுக்கொண்டு ஒவ்வொரு வருஷமும் இவரை வந்து விளைச்சல் இல்லை விளைச்சல் இல்லைன்னு சொல்லி ஏமாத்திட்டே இருக்காரு. இவருக்கு அது புரிந்து விடுகிறது. அடுத்த தடவை வந்து சொல்றாரு விளைச்சல் இல்லை சாமி அப்படின்றார். அப்படியே ஆகட்டும்ன்றாரு. அதுக்கப்புறம் எந்த வருஷமும் அவனுக்கு விளைச்சலே வரல. அவனை சுற்றில இருக்கிற நிலங்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் வருகிறது, அவருடைய நிலத்தில் மட்டும் விளைச்சலே வர மாட்டேங்கிறது. இப்போ இவருடைய அருமையை புரிந்து கொண்டு அவர் சென்று இவருடைய காலிலே விழுந்து மன்னிப்பு கேட்க உன்னுடைய நிலத்திலே நல்ல விளைச்சல் கிடக்கும்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் நல்ல விளைச்சல் வருகிறது. அதனால என்ன பண்றாங்க, இவர் பேரை கரிபாய் ஆச்சாரியான்னு கூப்பிட ஆரம்பிக்கிறார். அதாவது சொன்னது நடக்கிறது அப்படின்னு புகழ் பெற ஆரம்பிக்கிறார். அப்புறம் ஒரு முறை இவர் இந்த பிரச்சாரத்திற்காக சுற்றிலுள்ள கிராமங்களுக்கு செல்கிறார். அப்படி போகும்போது அவர் காட்டு வழியாக செல்ல வேண்டும். அப்படி போகும்போது ஒரு முறை என்ன ஆகிறது, ஒரு புலி வந்து விடுகிறது. எல்லாரும் பயந்து ஓடுகிறார்கள். இவர் என்ன பண்றாரு, அந்த ஹனுமான் இருக்கிறாரே அவனுக்கு பூஜை செய்து அந்த இது காட்டுறாங்களே, தூபம் காட்டுறாங்களே, அந்த கரியை வைத்துக் கொண்டிருக்கிறார். அதை எடுத்து அந்த புலியின் நெற்றியிலே தீட்டுகிறார். அப்போ புலி என்ன பண்றாரு, ஒரு பூனையாக அடங்கி இவர் சொன்ன பேச்சை கேட்கிறது. இவரும் அந்த புலியின் மீது தன்னுடைய சுவாமி பெட்டி இருக்கிறதுலே அதை தலையிலே சுமந்து கொண்டு சென்றார். அதை மேலே வைத்துக் கொண்டு போய் அருகில் ஒருவருக்கு செல்கிறார். அதற்கு பிறகு அந்த புலியும் அவரை விட்டு சென்று விடுகிறது. இதெல்லாம் பார்த்து எல்லாரும் ஆச்சரியமாகிடுறாங்க. அவர் என்ன பண்றாங்க, அங்காரத தாசரு அப்படின்னு, அந்த அங்காரத்தினால் புலியை அடைக்கிறார் இல்லையா, அதனால இவருக்கு அங்காரத தாசரு அப்படின்னு சொல்லிட்டு பேர் பிடிக்கிறார்கள். ஸோ அது போல இவர் மிகவும் புகழ் பெற்றவர். இவர் ஒரு முறை கோபாலதாசரை சந்திக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். அப்படி நினைக்கும் போது கோபாலதாசர் அங்கே வருகிறார். வந்து இவரும் சேர்ந்து அளவிடுகிறார்கள். இவருடைய பாடலுடைய அந்த இனிமையை கேட்டு கோபாலதாசர் மனமகிழ்கிறார். இது எப்படி இருக்குன்னாக்கா காக்கம்பி அப்படிம்பாங்க. அதாவது இந்த பாகு இருக்கிறது இல்லையா, வெள்ளை பாகு காய்ச்சிக்கும் போது ஒரு இது கிடைக்கும், அது பேர் காக்கம்பிம்பாங்க. அது அவ்வளவு இனிப்பா இருக்கும். அது போல இருக்கிறதுங்கனால இவருக்கு காக்கம்பி தாசர் அப்படின்றார் அவர். ஸோ அந்த அளவுக்கு புகழ்பெற்றவர். இவரை விஜயதாசரும் ஒரு முறை சந்திக்கிறார். அப்பொழுதுதான் இந்த பாடலை எழுதுகிறார். இப்ப நம்ம என்ன பண்ணலாம், இந்த பாடலை வந்து நங்கநல்லூரை சேர்ந்த திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடியிருக்கிறார். ஸோ அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திரு பாலாஜி விட்டல் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ. ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ ಆಚಾರ್ಯ ಸಿರಿ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟಾರ್ಯರ ಕಂಡ ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ ಸ್ವಕುಲಾತಿ ಸೋತ್ತಮರ ಗತಿದಾತ ಶ್ರೀಹರಿ ಸ್ವೀಕರಿಸಿ ಮಹಾ ಬಕುತಮತಿ ದಾಸರಲಿ ಕಕುಲಾತಿ ತೋರಿಸ ಕೃತಿ ರಚಿಸುವಂದದಲ್ಲಿ ಶಕುತಿಯಾನೇತ ಕೇಳ ಸಂತಸವ ನೀಡಿದ ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ. ಅಚ್ಯುತ ಮರಚೇತಗ ಚಿನ್ನದ ದೇವರು ಅರ್ಚಿಸಲು ನೆಚ್ಚಿ ಅಂಕಿತವ ನೀಡಿರಲು ಅಚಿಂತನಾನದ್ಭುತ ವಾಂಛಿತವಾನರಿತರು ಶ್ರೀ ಚಕ್ರಧರ ನಿಂಗ ಅಚ್ಚುಮೆಚ್ಚಿಸಿದರು ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ. ಏಸೇಸು ಜನುಮಗಳ ಬಯಸಿ ಬರಬೇಕೀ ಅಸಮಾನ ಜ್ಞಾನ ನಿಧಿ ದಾಸರಾಯರಿಗಾಗಿ ದೋಷ ರಾಶಿಗಳಳಿದು ಶ್ರೀಶನ್ನ ತೋರಿಸುವ ವಸುದೀಸ ಶ್ರೀ ವಿಜಯ ವಿಠಲ ದಾಸಮಣಿಯೋ ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ. ಆಚಾರ್ಯ ಶ್ರೀ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟಾರ್ಯರ ಕಂಡೆ ಅಚ್ಯುತನ ಮೆಚ್ಚಿಸಿ ಪ್ರಚಿನ್ನವರ ಪಡೆದ. ಹರೇ ಶ್ರೀನಿವಾಸ.
பாலாஜி விட்டல் அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவிக்கு போவோம். அச்சுதன மெச்சிசி பிரச்சன்ன வரப்படத ஆச்சாரிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாரியரை கண்டேன். அதாவது இரண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அப்ப என்ன சொல்றாரு, அந்த அச்சுதன் இருக்கிறான் இல்லையா, அவன் மெச்சும்படியாக, அவன் புகழும்படியாக, அவனை மகிழ்வித்து பிரச்சன்ன வரப்படத ஒரு குப்தமான வரத்தை பெற்ற. அதான் என்ன சொல்றாரு, அதான் அவர் வந்து இவருக்கு அருள் நாக்கிலே அந்த பீஜாட்ச மந்திரத்தை எழுதுகிறார் இல்லையா, அந்த வெங்கடாச்சலபதி அதைத்தான் சொல்கிறார். வரத்தை பெற்ற ஆச்சாரியரான ஆச்சாரிய ஸ்ரீ பிரசன்ன வெங்கடாரியரை கண்டேன். இந்த பிரசன்ன வெங்கடதாசரை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேரும் சந்தித்துக் கொள்கிறார்கள். அதை இங்கே நமக்கு கூறுகிறார். இப்போ இதுதான் அவர் ரெண்டு பேரும் சந்தித்துக் கொண்டார்கள் என்பதற்கு ஒரு ஆதாரம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம்.
சுகநாதி சோத்தமர கதிதாத்த ஸ்ரீஹரி, அதாவது ஆத்ம பக்தர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, உத்தமர்கள், சோத்தமர் வந்து அதி உத்தமர்கள், அதி உத்தமரான கடவுளுக்கு நெருக்கமான பக்தர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு நற்கதி கொடுக்கக்கூடியவனான இந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவன் என்ன செய்கிறான்? ஸ்ரீகரிசி ஈ மகா பகுத மதி தாசரலி, இந்த பிரசன்ன வெங்கடதாசர் இருக்கிற அவரை ஸ்வீகாரமாக எடுத்துக்கொண்டு, அவரை ஸ்வீகாரம் எடுத்துக்கொண்டு இந்த மகா பக்தர் இருக்கிறார் இல்லையா பிரசன்ன வெங்கடதாசர், ஈ மகா பகுத்தர மதிதாசர் அலி, இவரிடம் என்ன செய்கிறார்? ஆதி தோரி தாயன்பை காட்டி கருணையை காட்டி சத்கிருதி ரச்சிசு வந்ததலி, அதாவது நல்ல கிருதிகளை நல்ல கீர்த்தனைகளை இயற்றக்கூடிய வகையிலே சகுதிய நின் தகில சந்தசவ நீடிதா, சக்தியை கொடுத்து அவர் எப்பொழுதுமே சந்தோஷப்படும்படியாக சந்தோஷத்தை கொடுத்தான் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். அச்சுதா அமர சித்த கச்சின்னதிந்தவரு அர்ச்சிசலு நெச்சி அங்கிதவ நீடிரலு. இது என்ன பண்ணுகிறார்? அச்சுதா அமர, அந்த அமரனான அச்சுதன் இருக்கிறான் இல்லையா, அவனை சித்த கச்சின்னதிந்திவரு ஒரு மனதாக எந்த விதமான ஒரு என்ன சொல்றது டைவர்ஷன்ஸும் இல்லாமல், எந்த விதமான ஒரு இதுவும் இல்லாமல் ஒரு மனதாக அந்த இறைவனை வணங்க, அர்ச்சிசலு அர்ச்சனை செய்ய அப்படின்னா வணங்க துதிக்க அப்படின்னு வச்சுக்கலாம். நெச்சி மகிழ்ந்து அங்கிதவ நீடிரலு, அவருக்கு என்ன கொடுக்கிறான்? பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிற அங்கிதத்தை அந்த இறைவன் கொடுக்கிறான். அச்சிந்தனா நனுத்புத வாஞ்சிதன் இவர் அரித்தரு, அவர் என்ன பண்றாரு அப்போ இவருடைய ஆசை என்ன என்பதை அந்த இறைவன் அறிந்து கொள்கிறான். அந்த ஆசை என்ன, இவருடைய ஆசை என்ன? அவருடைய சுயரூபம், அவருடைய நிஜரூபத்தை காண வேண்டும் தான். அதுதான் வாஞ்சித்தவ அப்படின்னா ஆசையை அறித்து அவரும் அதை அறிந்து அவர் என்ன பண்ணா அற்புதமான இவருடைய ஆசை இருக்கிறத அதை அறிந்து யாரு ஸ்ரீ சக்கரதரா, அந்த சக்கரத்தை தத்தி கொண்டிருக்கிற ஸ்ரீஹரியே, உனக்கு நீங்கே அச்சுமெச்சிசிதரோ, உன் மனம் மகிழும்படியாக கீர்த்தனைகளை இயற்றிய அந்த பிரசன்ன வெங்கடதாசரை நான் கண்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இங்க விஜயதாசர் அவருடைய அங்கிதமான விஜய வெங்க விட்டலா அப்படிங்கிறதை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். ஏசேசு ஜன்மಗಳ பயசி ಬರಬೇಕು ಈ ಅಸಮಾನ ஞான நிதி தாசராயரிகாகி. அதாவது இந்த தாசராயருக்கு யாராவது சமம் இருக்கிறார்களா? இவர் யார்? இவரு அசமான ஞான நிதி, ஞானத்தின் நிதி போன்றவர். அது எந்த மாதிரி ஞான நிதி? யாருக்கும் சமம் இல்லை. அசமான ஞான நிதியை கொண்டுள்ள இந்த தாசராயருக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? ஏசேசு ஜென்மங்களை பயசி பரவேக்கும், எத்தனையோ எத்தனை ஜென்மங்களை வேண்டி விரும்பி பெற்றுக்கொண்டு வந்து இவருடைய பாடல்களை நாம் பாட வேண்டும், இவரை நாம் துதிக்க வேண்டும். தோஷ ராசிகளில் அழிது, தோஷ ராசிகளை அழிது, அதாவது நம்முடைய தோஷங்களை எல்லாம் களைந்து ஸ்ரீஷண்ண தோரிசுவ, அந்த ஸ்ரீஹரி இருக்கிறான் இல்லையா, அவனுடைய தரிசனத்தை நமக்கு காட்டக்கூடிய தரக்கூடிய வசுதீஷ ஸ்ரீ விஜய விட்டலா. வசுதீஷன்னா என்ன? இந்த உலகத்தின் அதிபதியான, இந்த உலகத்துக்கு இறைவனான என்னுடைய இஷ்ட தெய்வமான ஸ்ரீ விஜய விட்டலன் இருக்கிறார் இல்லையா, ஸ்ரீ விஜய விட்டல தாசமணியு. இவர் எப்பேற்பட்டவர்? இந்த விஜய விட்டலன் இருக்கிறார் இல்லையா, அவனுடைய தாசர்கள் இருக்கிறார், அதிலே மணி போன்றவர், அதிலே உத்தமமானவர். அத்தகைய பிரசன்ன வெங்கடதாசரை நான் கண்டேன் அப்படின்னு பாடுறார். ஸோ இந்த பிரசன்ன வெங்கடதாசருடைய ஆராதனை அன்று நாமும் விஜயதாசர் எழுதிய இந்த பாடலை பாடி அந்த பிரசன்ன வெங்கடதாசருடைய அருளை பெறுவோமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.